தமிழ்நாட்டில் பிறந்த அத்தனை குழந்தைகளும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். சரி, வெற்றி பெறுவது என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த பிசிக்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் வந்தார்ல, 2 பாயிண்ட் சொன்னாருங்க அவரு. இஷ்டப்பட்டு படி, கஷ்டப்பட்டு படிக்காதன்னாரு. நம்பர் 1, அவர் உண்மையாகவே வாத்தியார் தான். அவரு பையனை 200 மார்க் எடுக்க வச்சார் பாருங்க, அவர் சொந்த பையன். உண்மையிலேங்க நம்ம பேச்சு ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தையும் கேட்கும், வீட்டுல கேட்காது. ஆனா வீட்டுல இருக்கிற குழந்தையும் கேட்கிற மாதிரி கிளாஸ் எடுக்கிறாருன்னா உண்மையிலேயே நல்ல டீச்சர் தானே. நல்ல ஆசிரியர்களை வைத்திருக்கிறீர்கள். இப்ப நீங்க எல்லாருமே ஜெயிக்கணும். நான் ஒரு விஷயத்த சொல்றேன், இதுல மேடையில இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு உடன்பாடு இல்லாமல் கூட இருக்கலாம். எனக்கு வந்து இவர்கள் அல்ல நோக்கம், இவர்களுக்காக அல்ல நான் பேச வந்தது, உங்களுக்காக. அதனால சில ரகசியங்களை சொல்லிட்டு போறேன். உண்மையாவே இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவளை பார்த்தாலே எனக்கு ஆகாது. கை தட்டி காட்டி கொடுக்காத, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறேன். இந்த சைலண்டா உட்காந்துருக்கு பாரு, அதுதான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது. மற்றதெல்லாம் கத்துறதெல்லாம் வந்து சும்மா நீ அமைதியா இரு, உனக்காக தான் பேசிட்டு இருக்கிறேன், அமைதியா கவனி, நான் என்ன பேசுறேன்னு மட்டும் கவனி. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைகளுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். அது என்னன்னு தெரியல சார், எப்ப கேள்வி கேட்டாலும் எக்ஸாமினேஷன் நுழையும் போது என்ன பார்த்து தான் வருவாங்க. உள்ள நுழைவேன் நான் அப்போதான். இப்படி பாப்பா என்ன அப்படிம்பா, என்ன பார்த்து 8ஆம் கிளாஸ் நான் அப்போ என்ன பார்த்து கேட்பான், படிச்சிட்டியா? நான் திருப்பி கேட்பேன், நீ படிச்சிட்டியா? ஒண்ணுமே படிக்கலப்பா, ஒண்ணுமே
படிக்காம தான் நீ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறியா? எரிச்சலா இருக்கும் இந்த மாதிரியான பிள்ளைங்களை எனக்கு பாக்குறதுக்கு. அதுல வேற இந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குற பிள்ளைங்கிட்ட எல்லாம் போய் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி, அதுக்கு 15 வயசு, அதுக்கு என்ன தெரியும் வாழ்க்கையில் எப்படி? நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, 98 வாங்கிட்டு சிலது அழுவம் தெரியுமா? இங்க வந்தவங்களும் சொன்ன அந்த ஒரு மார்க்ல தான் மிஸ் பண்ண.
இப்ப நான் உனக்கு சொல்லித்தரேன் ஜெயிக்கிற. இப்ப சொன்னாங்கல்ல, நான் ஜெயிச்சவ, நான் சொல்லித்தரேன் எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். இந்த 98 வாங்கிட்டு அழோம்ல, என்னன்னு சொல்லி அழோன்னு நினைக்கிற? பக்கத்துலயே ஒண்ணு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கோம். அது 2 தான் வாங்கியிருக்கோம், 2 மார்க் தான் அது. அது சிரிக்கும், சிரிச்சிட்டு இதுகிட்ட கேக்குது, எதுக்குடி அழுவுற? எங்க அப்பா இந்த 2 மார்க் எங்கன்னு கேட்டு அடிப்பார் என்ன. உடனே அது பக்கத்துல சொல்லு, அது என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. இதுக்கு 2 மார்க் வாங்கிட்டு சிரிக்கணும் சிரிக்க கூடாது அப்படிங்கிறதும் தெரில, இந்த 98 வாங்கிட்டு அழக்கூடாதுங்கிறதும் இதுக்கு தெரில. சிஸ்டம் அப்படி இருக்கு, சரியா? இப்ப எனக்கு இப்ப நான் தலைப்பு கொடுத்திருக்கிறேன், சிகரம் நம் உயரம். நான் இன்னைக்கு இந்த வார்த்தையை பேசுறேன் என் குழந்தைகள். என் வார்த்தைகளை நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா, நான் இன்னைக்கு அறுதிட்டு சொல்றேன், இந்த பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்ச உடனேயே ஒரு வெற்றி விழாவுக்காக நான் வருவேன். ஆனா நான் சொல்ற ஸ்ட்ராட்டஜியை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஜுவாலஜி பேசினவங்க, மற்ற சப்ஜெக்ட் சுமார், இது எப்படின்னா ஒரு உடம்புல இருக்கக்கூடிய அடுத்த உறுப்புகளை பற்றி பேசுற மாதிரி. எனக்கு என்ன டவுட்டுனா, இந்த ஜுவாலஜி, இந்த பயாலஜி பேசினவங்க, இந்த பிசிக்ஸு மேத்தமெட்டிக்ஸ் பேசினவங்க எல்லாம் பேசினாங்கல்ல 2 மணி நேரம். இந்த காமர்ஸ் எக்கனாமிக்ஸ்லாம் அந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நான் உங்களை பத்தி தான் கவலையா உட்காந்துக்கிட்டு இருந்தேன். நான் இதுங்களுக்கெல்லாம் இதுக்கும் இந்த சப்ஜெக்ட்க்கும் சம்பந்தம் இல்லையே. 2 மணி நேரம் வச்சு இந்த பிள்ளைகளை இப்படி பேசுறாங்களே, கொஞ்சம் பிரிச்சாவது போட்டிருக்கலாமோ, நம்மள அந்த அந்த குரூப்புக்கு போய் பேச சொல்லியிருக்கலாமோ. நானும் சும்மா தானே உட்கா, இப்போ என்னை விட்டா நான் +2 எழுதிருவேன், அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆயிருக்கிறேன் நான். நீங்க கவனிச்சுக்க. இப்போ ஃபர்ஸ்ட் மார்க்கு வாங்கணும், சரியா? அப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ செகண்ட் மார்க் யார் வாங்குறது? எனக்கு இந்த மார்க் வாங்குறது இருக்குல்ல, அந்த மார்க் வாங்குறதுல பர்வீன் சுல்தானாவுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஐடியாலஜி இருக்கு. நான் அதை சொல்லிட்டு போறேன். நீ என் ஐடியாலஜியில வந்தாலே ஜெயிச்சிருவ. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி 200 out of 200 வாங்கினா கண்டிப்பா ஸ்கூலுக்கு பெருமை. ஆனா இந்த ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்கறதுக்காக நம்ம பிறக்கல, நாம ஜெயிக்கிறதுக்கு பிறந்திருக்கோம். ஜெயிக்கணும் நாம, அவ்வளவுதான். நான் அதான் மேடம் கிட்ட கேட்டேன், 200 out of 200 எத்தனை பிள்ளைங்க மேடம் வாங்குவோம் 2000த்துலன்னு கேட்டேன். கொஞ்சம் தான் வாங்கணும். அப்ப அந்த கொஞ்சம் பேர் வாங்கிடுங்க. இப்போ என் பேச்சு வந்து உங்களுக்கானது இல்லை. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த 200 வாங்க முடியலல்ல, அந்த பிள்ளைகளுக்காக பேச வந்திருக்கேன்.
200 out of 200 அப்படிங்கிறது என்னன்னு நினைச்சிட்டு இருக்காங்கல்ல. இப்ப நான் பேசுறேன் பார், இப்ப நான் சொல்றேன் பார் உனக்கு. இந்த டீச்சர்ஸ் இருக்கிறீங்களம்மா, கலர் தான் கிரீன் கலர் போட்டிருக்கிறீங்க. உங்க கையில இருக்கக்கூடிய பெண்ணுடைய கலர் வந்து ரெட்டு. இந்த ஜட்ஜு கையில இருக்கக்கூடிய கிரீன் பெண்ணை காட்டிலும் உங்க கையில இருக்கக்கூடிய ரெட்டு பெண்ணுக்கு பவர் அதிகம். சரியா? Very powerful colour red colour. அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாமினேஷன்ல இந்த ரெண்டு கலரையும் யூஸ் பண்ணக்கூடாதும்பா, யூஸ் பண்ணக்கூடாது. It's very powerful colour. அந்த கலருக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு. நீங்க பேப்பர் திருத்துறீங்கல்ல, உங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன், ரெட் பென் கையில வச்சிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கவனம், கவனமா திருத்துங்க. இங்க காமர்ஸ் டீச்சரும் சொன்னாங்க அந்த விஷயத்த, வேற ஒரு டீச்சரும் சொன்னாங்க, நீ படிச்சது முக்கியம் அல்ல, திருத்துறவங்களை அட்ராக்ட் பண்ணணும், அதான் முக்கியம்னாங்க. சொன்னாங்களா? அதை நீ கவனத்தில் வச்சுக்கோ. அவங்க கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட வரேன். கோமா இருக்கும்போது பேப்பரை திருத்தாதீங்க. அப்புறம் முக்கியமா யார் மேல கோமா இருக்கிறீங்களோ அந்த பேப்பரையாவது திருத்தாதீங்க. சரியா? திருத்திட்டு நான் பார்க்கிறேன், நான் பாதிக்கப்பட்டவங்க, நான் ரொம்ப பாதிக்கப்பட்டவன். நான் 10th rank தான் மேடம். நான் அப்பப்போ ரேங்க் விட்டுப்பட்டுரும், அப்புறம் முங்கி முட்டி அடிச்சுட்டு பாஸ் பண்ணி அப்புறமா நான் ஃபைனல் எக்ஸாமில் மட்டும் ஃபெயில் ஆக மாட்டேன். அது மட்டும் உஷாராக இருப்பேன் நான். அதுவும் 58 தாண்டிடுவேன், அது கீழே போக மாட்டேன். அது கொஞ்சம் உஷாராக இருப்பேன் நான். ஏன்னா எனக்கு தெரியும் மார்க் வாங்கலைன்னா இதுங்க யாரை நம்மளை மதிக்காதுன்னு. அதுக்காகவே வாங்குவேன் மார்க்கு, எனக்காக வாங்க மாட்டேன். மார்க் வாங்கலைன்னா ஏன்னா பெரிய பேச்சாளர் நீ மார்க்கெல்லாம் வாங்காம ஃபெயிலாக போயிட்டு அப்படின்ட்டு நம்ம பேச்சு திறனெல்லாம் தூக்கி காலில் போட்டு மிதிச்சிருவாங்க. அதனாலேயே அதுக்கு முன்னால் பாஸ் பண்ணிடுவேன் நான். ஒன்று நினச்சிக்கோ, இந்த ரெட் பென்ல கையெழுத்து போடும்போது இந்த 98 எவ்வளோ அழகாக போடுறீங்க. அப்போ மட்டும் எப்படிதான் அழகா வருமோ உங்க கையெழுத்து. அது 98 வாங்கிட்டு ஏந்திரிச்சு நின்று கை தட்டுவாங்க தெரியுமா? எல்லாரும் கை தட்டுவாங்க. அது கைத்தட்டல் முடிஞ்சிச்சேன்னு உட்காராது. இன்னும் 2 பேர் பாக்கி இருந்தா தட்டட்டுன்ட்டு உட்காந்து நின்றுட்டு இருக்கோம். நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், நான் ஜெயிக்க ஆரம்பிக்கும் போதே 2 விஷயத்த நான் கவனமா பார்த்துக்கிட்டேன். ஒன்று அந்த 98 பேப்பரு, ஒன்று அந்த 98 வாங்கின அந்த முகம். இந்த 2 பேரும் தான் மனசுலேயே நின்னாங்க. அப்போத்துலேருந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி ஜெயிச்சேன்னு சொல்லிடுறேன். Are you with me?
வீட்டுக்கு போ. என்ன மாதிரி நல்ல டீச்சராக இருந்தால் ஒரு மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க. சுமார் உங்கள் மாதிரி நல்ல டீச்சராக இருந்தால் வேறு மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க. நான் பேப்பர் எப்படி கொடுப்பேன்னா, மாலதி 32, காயத்ரி 46 அப்படி சொல்லி சொல்லி கொடுப்பேன். நல்ல டீச்சர்லாம் வந்து மாலதி, காயத்ரி, சுரேஷு, கணேஷுன்னு கொடுப்பாங்க. நான் மார்க்கை சொல்லி சொல்லி தான் கொடுப்பேன். நான் நீ வீட்டுக்கு போ, உன் மார்க்கை பார், எவ்வளோ வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு 40, அவ்வளோவா? 32 ஓகேவா? 32 is okay. Okay, 32. வீட்டுக்கு போ. இவங்க தான் டெய்லி டெஸ்ட் வைக்கிறாங்களே, அப்படி தானே? டெய்லி வைக்கிறாங்க தானே? சூப்பரு. நீ என்ன பண்ணு, வீட்டுக்கு போ, 32 பாரு, அடுத்த நாள் என்ன யூனிட்டு எக்ஸாம்னு சொல்லிட்டு பாரு. அந்த எக்ஸாமினேஷனை வந்து கொஞ்சம் கவனமாக படி. 7th புரிஞ்சுதுன்றதுனால தானே 8த்துக்கு வந்தேன். 8th ஸ்டாண்டர்டில் சப்ஜெக்ட் புரிஞ்சிருச்சுங்கிறதுனால தானே 9த்துக்கு வந்தேன். புரியாம இல்லை, கொஞ்சம் மெனக்கெடணும். கொஞ்சம் மெனக்கெட்டா புரியும். கொஞ்சம் மெனக்கெடு, கொஞ்சம் மெனக்கெட்டு என்ன பண்ண, 32 வாங்கியிருக்கல்ல, 34 வாங்க, ஃபெயில் தான் பரவாயில்லன்ற நான். 34 நான் ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். 34 வாங்கு. அடுத்த டெஸ்ட்ல 36 வாங்கு, ஃபெயில் தான் பரவாயில்ல, 36 வாங்கு. இப்ப பாரு அந்த 98. ஒருவேளை அந்த 98 92 வாங்கியிருக்கோம், அப்போ அதுதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட், அதுதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட். அப்போ இந்த விவி விவி குட் அதுக்கு வரும். ஆனால் ஆஸ் அ மோட்டிவேட்டர் ஜெயிக்கிற குதிரை நான் சொல்கிறேன், 98லேருந்து 92 அவ தோக்குறா, 32லேருந்து 38 நீ ஜெயிக்கிற. ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? Show progress my dear kids, show progress. அதனால தான் இந்த டீச்சர்ஸ், இந்த காலேஜ், இந்த ஸ்கூல் கொடுக்கிற ரிப்போர்ட் கார்டுக்கு ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்னு பேரு. 4th ஸ்டாண்டர்ட்ல நான் ஃபெயிலு. ஏன் ஃபெயில் ஆனேன் தெரியுமா? 80 மார்க்கு இது பெருக்கல், 20 மார்க்கு வகுத்தல். எனக்கு பெருக்கல் தெரியும், தெரியறதை விட்டுட்டு தெரியாததை ட்ரை பண்ண 3 மணி நேரம் ஆயிடுச்சு.
12 மார்க் வாங்கினேன். கூட்டிட்டு போய் எங்க அம்மா நிறுத்தி வச்சு அழுவுது, இது ஃபெயில் ஆயிடுச்சு, மேத்ஸ்ல ஃபெயில் ஆயிடுச்சுன்னு. அந்த டீச்சர் எடுத்து காட்டுறாங்க 12 மார்க். எங்க அம்மா தலையில குட்டி ரிப்பன் எல்லாம் பீற அளவுக்கு தலையை பிடிச்சி இழுத்து, எதுக்குடி எழுதலைன்னு கேட்டாங்க. எனக்கு இது தெரியும்னு. உட்காந்து எழுத சொல்லுங்க, அதுக்கு தெரியும். நாங்கள் உட்காந்து 20 நிமிஷத்துல 80 மார்க்குக்கு எழுதி கொடுத்தேன். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டைரக்டா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மேடம். நான் ஃபிஃப்த்து படிக்கவே இல்லை. அதாவது நம்மளை இவாலுவேட் பண்ணவே முடியாதுங்க யாராலையும். நம்மளை இவாலுவேட் பண்ண முடியும்னா the only person under the sky will evaluate you is you. நீ தான். நீ இவாலுவேட் பண்ண உன்னை. எங்க நீ பிசிறு அடிச்ச, எங்க நீ தோத்தன்னு நீ யோசி, அடுத்தவர்கள் இல்ல யோசிக்கிறத. இப்ப நான் உதாரணத்துக்கு நான் சாதாரணமாவே குழந்தைகள் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த பிசிக்ஸ் மாஸ்டர் அதை சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சது. டீச்சர் is a டீச்சருங்க. Teacher cannot teach anything. As a teacher 25 years experience எனக்கு as a teacher. இப்போ I am a teacher தான். I am still in my service. இந்த 25 வருஷத்துல எந்த ஒரு குழந்தையும் என் கிளாஸ்ல ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயில் ஆக விட்டதில்லை. ஏன் ஃபெயில் ஆக விட்டதில்லை? என்ன குவாலிட்டி அது? நான் சொல்றேன், சில்ட்ரன் லிசன் டு மீ.